السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين هم على صلواتهم يحافظون. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆருயிர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றிருந்தாவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா திருமறையிலே ஒரு இடத்திலே தொழுகையை நீங்கள் பேணிக்கையாக தொழுகுங்கள் என்பதாக சொல்லுகிறார். வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிதூன். உங்களுடைய தொழுகைகளை நீங்கள் பேணிக்கையாக ஆக்கிக் கொள்ளுங்கள், நல்ல முறையிலே தொழுகுங்கள், தொழுகையிலே நீங்கள் அசட்டையாக இருந்து விடாதீர்கள், தொழுகையை நீங்கள் வீணடித்து விடாதீர்கள் என்றெல்லாம் அதற்கு நிறைய அர்த்தங்கள் உண்டு. பொதுவாகவே தொழுகை மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையின் பல்வேறு இடங்களிலே பேணிக்கை என்பது மிக முக்கியமான ஒன்று. இன்றைக்கு அந்த பேணுதலை நாம் தொலைத்திருக்கிறோம். எல்லா விஷயங்களிலேயும் பேணுதலை கடைபிடிக்க வேண்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். பொதுவாக நபிமார்களுடைய வாழ்க்கை பேணுதலான வாழ்க்கையாக இருந்திருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கையை முழுக்க நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் எல்லா செயல்களையும் அல்லாஹிற்கு பிடித்தமான செயலாக செய்வார்கள், அல்லாஹிற்கு பிடித்த முறையிலே செய்வார்கள், பேணுதலான முறையிலே தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் அமைத்துக் கொண்டிருப்பார்கள். அதே போன்றுதான் சஹாபாக்களுடைய வாழ்க்கையும், அதே போன்றுதான் நம்முடைய முன்னோர்களுடைய வாழ்க்கையும். அந்த பேணுதலை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் தொலைத்திருக்கிறோம்.
பேணுதல் மட்டும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நிரந்தரமாக வந்துவிட்டது என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அவனுக்கு சிறிய வருமானத்தை கொடுத்தாலும் அதில் பெரிய பரக்கத்தை அல்லாஹ் தஆலா தருவான். அந்த பேணுதல் குறித்து நம்முடைய மார்க்கம் என்ன சொல்லுகிறது, நபிமார்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள், சஹாபாக்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள், பேணுதலினால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை குறித்து நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பேணுதல் என்றால் என்ன? நபிமார்களை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், எல்லா நபிமார்களும் பேணுதலான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபிமார்கள் சின்ன சின்ன விஷயத்தை எல்லாம் கவனமாக செய்திருக்கிறார்கள், சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமாக இருந்திருக்கிறார்கள். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்க பேணுதலாக இருந்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும், அல்லாஹ்விற்கு பிடித்தமான வாழ்க்கையாக இருக்கும். அப்படி நபிமார்கள் பேணுதலாக தன்னுடைய வாழ்க்கையை நடந்து கொண்ட சில விஷயங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். எல்லா நபிமார்களும் மீசையை கத்தரித்திருக்கிறார்கள், தாடியை வளர்த்திருக்கிறார்கள். ஆனா நம்ம இன்னைக்கு என்ன செய்யறோம் சொன்னா அப்படியே அதற்கு மாற்றமாக உல்டாவாக செய்து கொண்டிருக்கிறோம். மீசையை நல்லா வளர்க்கிறோம், தாடியை என்ன செஞ்சிடறோம், குறைச்சிடுறோம். ஆனால் நபிமார்களுடைய பண்பு என்னவென்று சொன்னால் மீசை அவர்கள் கத்தரிப்பார்கள், தாடியை வளர்ப்பார்கள். அந்த ஒரு சுன்னத் நம்முடைய வாழ்க்கையில கண்டிப்பா எல்லா நேரங்கள்லையும் இருக்க வேண்டும். சில பேர்களுடைய அந்த மீசையெல்லாம் நம்ம பார்த்தோம்னு சொன்னா அவர் சாப்பிடும் போது அந்த சாப்பாட்டோடு சேர்ந்து அந்த என்ன செய்யும், மீசையில ஒட்டிக்கிட்டே உள்ள போகும். உதடு வரைக்கும் மீசை இருக்கும். வெட்டுங்கன்னு சொன்னா கூட வெட்ட மாட்டாங்க. அது இஸ்லாமிய பண்பல்ல, நபிமார்களுடைய காட்டி தந்த பண்பல்ல, நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிமுறை அல்ல. தாடி அதிகமாக வளர்க்க வேண்டும், அதை நாம் குறைத்து விடுகிறோம், மீசை அதிகமாக வைக்கிறோம். இது நம்முடைய இஸ்லாமிய கலாச்சாரம் அல்ல, நபிமார்கள் பின்பற்றிய ஒரு வழிமுறை அல்ல. பொதுவாக ஒரு ஆணை பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு தோற்றத்துல நீங்க பாருங்களேன், தாடி அதிகமாக வளர்த்திருக்கிறாரு, மீசையை கத்தரித்து வைத்திருக்கிறார். அப்படி என்றால் அது மிக அழகான தோற்றத்தை அவருக்கு கொடுக்கும். மீசையை மலிப்பது என்பது ஒன்று இருக்கிறது. நீங்க பெரும்பாலான நபர்கள் அந்த தவறையும் செய்யறாங்க. மீசையை ஒட்டுமொத்தமா என்ன செஞ்சிடறாங்கன்னு சொன்னா மலிச்சிடுறாங்க. அப்படி இல்லாமல் ஒரு 0 பாயிண்ட்ல நம்ம பண்றோம் பாத்தீங்களா, இதுதான் அந்த கத்தரிக்கக்கூடிய முறை. அந்த வகையில கத்தரிக்க வேண்டுமே தவிர முழுமையான முறையில அதை மலிக்கவும் கூடாது, மீசையை அதிகமாக வளர்க்கவும் கூடாது. தாடியைத்தான் அதிகமாக வளர்க்க வேண்டும் என்பதாக எல்லா நபிமார்களும் தன்னுடைய வாழ்விலே கடைபிடித்திருக்கிறார்கள். அதே போன்று நகங்களை வெட்டுவது, இது எல்லா நபிமார்களும் கடைபிடித்திருக்கிறார்கள்.
அதே போன்று தன்னுடைய விரல்கள், அது மாதிரி கால்களுடைய விரல்கள், இதற்கு இடையில் இருக்கக்கூடிய இந்த பகுதி இருக்கு பாத்தீங்களா, இந்த பகுதியெல்லாம் நபிமார்கள் ஒழு செய்யும் போது இந்த பகுதியெல்லாம் கழுவார்கள். இது நபிமார்களுடைய சுன்னத் என்பதாக நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதே போன்று தன்னுடைய அக்குளுடைய முடியை எல்லா நபிமார்களும் களைந்திருக்கிறார்கள். அதனால 40 நாளுக்கு மேல வந்து என்ன செய்யக்கூடாது, மறைவிடங்கள்ல இருக்கக்கூடிய முடியை களையாம இருக்கக்கூடாது என்பதாக நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அக்களுடைய முடியும் சரி, மறைவிடங்களுடைய முடியும் சரி, எல்லா நபிமார்களும் களைந்திருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து ஒரு ஆண் ஒரு ஆணாக இருப்பதற்குரிய ஒரு வழிமுறைகள். இந்த வழிமுறைகள், இந்த பேணுதல் இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் என்ன செஞ்செல்லாம் வெற்றி பெற்று விடலாம். அந்த பேணுதல் எல்லாம் இன்னைக்கு ரொம்ப குறைவாக இருக்கிறது. 40 நாள்ல வந்து நம்ம என்ன செய்யறோம், இந்த மாதிரியாக முடிய களைகிறோமா என்பதை நம்ம ஒவ்வொருவரும் யோசிக்கணும், ஒவ்வொரு ஆணும் யோசிக்கணும். 40 நாளுக்குள்ள நம்ம இதை செய்யறோமா, 40 நாள் கழிச்ச பிறகு இதை நம்ம செய்யறோமா, அக்குள்ள இருக்கக்கூடிய முடியா அல்லது மறைவிடங்கள் இருக்கக்கூடிய முடியை நம்ம களைகிறோமா என்பதை யோசிக்க வேண்டும். இது நபிமார்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு வழிமுறை. அதே போன்று நகத்தை வெட்டுவது, மிஸ்வாக் செய்தல், எல்லா நபிமார்கள்ட்டையும் இந்த தன்மை இருந்தது. எல்லா நபிமார்களும் மிஸ்வாக் செய்திருக்கிறார்கள். நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய சமுதாயத்திற்கு நான் மிஸ்வாக்கை கடமையாக்கி விடுவேனோ என்ற அளவுக்கு நான் பயந்தேன், அது ஒரு ஃபர்ல் என்ற அடிப்படையில் ஆகிவிடுமோ என்ற அளவுக்கு நான் பயந்தேன் என்பதாக சொல்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால் அது வந்து மிக முக்கியமானது. என்னைக்கு நம்ம வாயை சுத்தமா வச்சுக்கணும் என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்லுகிறது. வாயில துர்நாற்றம் வரக்கூடாது, வாயை என்னைக்கும் சுத்தமா வச்சுக்கணும். சிலருக்கு வந்து அல்சர் ப்ராப்ளம் இருக்கும், சிலருக்கு வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த ப்ராப்ளம் தான் நமக்கு வாய் வழியாக வெளியே வரும். இப்போ அதை வாயை எந்த நேரத்திலையும் நம்ம சுத்தமாக வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் பிற இடத்துல பேசும்போது அது தன்மையாக இருக்கும், நன்றாக இருக்கும். நம்மள்ட்ட பக்கத்துல நின்று பேசுவாங்க, சிலர் பக்கத்துல நின்று பேசவே முடியாது, அவ்வளவு துர்நாற்றம் அடிக்கும். மலக்குமார்களும் இதை பிரியப்படுவதில்லை. மலக்குமார்கள் துர்நாற்றம் இருக்கக்கூடிய இடத்திற்கு வருவதில்லை. அதனால்தான் பள்ளிவாசலுக்கு வரும்போது நீங்க பூண்டை சாப்பிட்டு வராதீங்க, வெங்காயத்தை சாப்பிட்டு வராதீங்க ஏன் சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அது மாதிரியான வாடைகள் மலக்குமார்களுக்கு பிடிக்காது. அப்ப வாயை நம்ம எப்பயுமே சுத்தமா வச்சுக்கணும், அதுக்காக வேண்டி மிஸ்வாக் செய்ய வேண்டும் என்பதாக நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கு. இதெல்லாம் ஒரு பேணுதல். நம்ம வாழ்க்கையில வந்து இந்த மாதிரியான சில விஷயங்களை பேணுதலாக வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்ம சுத்தி இருக்கக்கூடியவங்க நம்மளை பிரியப்படுவாங்க. ஏன் சில பேர் மனைவி பக்கத்துல கூட போக முடியாத அளவுக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவ்வளவு துர்நாற்றத்தோடு இருக்கிறார்கள், அவ்வளவு வெறுப்போடு ஒரு வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இப்ப நம்முடைய உடல் அங்க அவயங்களை பேணுதலாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக எல்லா நபிமார்களும் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எல்லா நபிமார்களும் அவ்வப்போது வாயை கொப்பளிப்பார்கள். ஏன்னா வாயிலிருந்து தான் துர்நாற்றம் வருகிறது.
அதனாலதான் நம்ம ஒழு செய்யும் போது நம்ம வந்து வாயை நல்ல முறையில கழுவிட்டு வரணும், நான் வாயை நல்ல முறையில கொப்பளித்து விட்டு வர வேண்டும் என்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய பொருள்கள், நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய அத்தனையும் வந்து வாய் வழியாக ஒரு கேஸாக வெளியாகிறது. இப்ப இந்த நேரங்கள்ல நம்ம வந்து என்ன செய்யணும்னு சொன்னா, அந்த வாயை ரொம்ப சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக நம்ம கருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இதெல்லாம் வந்து ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய ஒரு சின்ன சின்ன பேணுதல்கள். இதெல்லாம் சின்ன பேணுதல்கள். நம்ம முடிய நகத்தை வெட்டுறது, முடிய வெட்டுறது, நம்முடைய பற்களை சுத்தமாக வைத்துக் கொள்வது, நம்முடைய வாயை சுத்தமாக வைத்துக் கொள்வது, நம்முடைய அங்க அவயங்கள்ல இருக்கக்கூடிய முடியை களைவது, குறிப்பாக நம்ம வந்து நம்முடைய உடலை எந்த நேரத்திலையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால பெரியார்களை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒழு இல்லாமல் இருக்க மாட்டார்கள். எல்லா நேரங்களிலும் ஒழுவோடு இருப்பார்கள். ஒழுவோடு இரவு படுக்கும் போது கூட ஒழு செய்து விட்டு தான் படுப்பார்கள். படுத்தால் உறங்கினால் ஒழு முறிந்துவிடும். ஆனால் ஒரு மனிதன் தூங்கும் போது கூட இந்த மாதிரியான ஒரு சுத்தமான நிலையில தூங்க வேண்டும் என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. இப்ப சுத்தம் என்பது நம்முடைய வாழ்க்கை எல்லா பகுதியிலையும் இருக்க வேண்டும். இது ஒரு பேணுதலான வாழ்க்கை என்பதாக நமக்கு நபிமார்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த பேணுதல் நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது. இது நம்ம உடல் அங்க அவயங்கள்ல கவனிக்க வேண்டிய பேணுதல்கள். அதுல குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்க ரெண்டு விஷயங்களை மட்டும் எனக்கு வந்து பாதுகாத்து தந்துட்டீங்கன்னு சொன்னால், அதை பாதுகாப்பேன் என்பதாக நீங்கள் வாக்களித்து விட்டீர்கள் என்று சொன்னால், நாளை மறுமை நாளிலே உங்களுக்கு நான் சொர்க்கத்தை வாக்களிக்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த இரண்டு விஷயங்கள் என்ன? மிக அழகாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மா பைன லிஹ்யைஹி வ மா பைன ஃபஹ்தைஹி. பெருமானார் ஸல்லல்லாஹு மிக அழகாக சொல்கிறார்கள். ரெண்டு உதடுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த நாவையும் இரண்டு தொடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மறைவிடத்தையும் நீங்கள் பாதுகாப்பேன் என்பதாக வாக்களித்தீர்கள் என்று சொன்னால், நான் நாளை மறுமை நாளே உங்களுக்கு சொர்க்கத்தை வாக்களிக்கிறேன். இன்னைக்கு பேணுதல் வந்து ரொம்ப இடங்கள்ல எதுல தவறி போய்விடுது என்று சொன்னால் இந்த ரெண்டு இடங்கள்ல தான். ஒன்று நம்முடைய மறைவிடத்தினால் ஏற்படக்கூடிய பாவம், இரண்டாவது நம்முடைய நாவினால் ஏற்படக்கூடிய பாவம். இந்த ரெண்டையும் நீங்க பாதுகாத்து தந்து விட்டீர்கள் என்று சொன்னால் நாளை மறுமையிலே உங்களுக்கு சொர்க்கம். அதான் ரசூலுல்லாஹ் வந்து மேராஜெல்லாம் முடிச்சுட்டு வராங்க. முடிச்சுட்டு வந்து ஒரு இடத்துல ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு பெண்களுடைய கூட்டம் அந்த பக்கமா கடந்து போறாங்க. அந்த கூட்டத்தை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களை நான் நரகத்தில் அதிகமாக பார்த்தேன் என்பதாக. அந்த பெண்கள் எல்லாம் மாடி போய் விட்டார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட அவங்க வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஆண்களை போன்று நாங்களும் தொழுகிறோம், ஆண்களை போன்று எல்லா இபாதத்துகளையும் நாங்கள் செய்கிறோம், அப்படி இருக்க நாங்கள் எப்படி அதிகமாக நரகத்திலே இருக்க நீங்கள் பார்த்தீர்கள் என்பதாக ரசூலுல்லாஹ்ட்ட அந்த பெண்மணிகள் எல்லாம் கேட்டார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் உங்களுடைய நாவை கட்டுப்படுத்தாமல் வைத்திருக்கிறீர்கள், உங்களுடைய கணவன்மார்களை நீங்கள் அதிகமாக திட்டுகிறீர்கள், ஏசுகிறீர்கள், அதிகமாக நீங்கள் சாபம் இடுகிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நல்லா கவனிச்சு பாருங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சாபமிடக்கூடிய நிறைய பெண்களும் இருக்கிறார்கள், நிறைய ஆண்களும் இருக்கிறார்கள். ஒண்ணுமில்லாம போயிடுவ, தொலைஞ்சு போயிடுவ, அப்படி போயிடுவ, இப்படி போயிடுவ என்றெல்லாம் வார்த்தைகள் வரும் பாத்தீங்களா? அந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப கவனமா நம்ம பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக நம்முடைய பிள்ளைகள்கிட்ட நம்ம பேசும்போது நம்முடைய பிள்ளைகள்கிட்ட இந்த வார்த்தைகளை ரொம்ப கவனமாக பயன்படுத்த வேண்டும். வீட்டுல பெண்மணிகள் ஒரு சர்வசாதாரணமாக பிள்ளைகள் என்ன செஞ்சிடறாங்க, திட்டிடுறாங்க. நீ விளங்காம போயிடுவ, நீ வீணா போயிடுவ, நீ என்னத்துக்கு ஆகுவ, நீ ஒண்ணுமே இல்லாம ஆயிடுவ என்ற அந்த வார்த்தைகள் எல்லாம் ஏதோ அவங்க போற போக்குல சொல்லிடுறாங்க. ஆனால் அது துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருந்தால், அந்த துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரத்தில் அது அங்கீகரிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை பர்பாதாகிவிடும், அந்த பிள்ளைகளுடைய பின்னால் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். அதனால வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்த வேண்டும். வார்த்தைகளை இன்னைக்கு சர்வசாதாரணமாக சில நபர்கள் விட்டு விடுகிறார்கள், பேசி விடுகிறார்கள். அதனால ரசூலுல்லாஹ் கவனமாக சொல்கிறார்கள், உங்களுடைய இரண்டு உதடுகளுக்கு மத்தியிலே உள்ள அந்த நாவை நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்படி பேணி பாதுகாத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நான் சொர்க்கத்தை வாக்களிக்கிறேன், அல்லாஹ்விடத்திலே பெற்றுத் தருகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். மண் சமத்த நஜா அரபியில சொல்லுவாங்க, வாய் மூடி இருந்தால் அவன் ஈடேற்றம் பெற்று விட்டான். பெரும்பாலும் ரொம்ப அமைதியா இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்முடைய பிரச்சனைகளுக்கு அடிப்படையே என்ன செய்யணும், நம்முடைய வாய் தான். ரொம்ப இடங்கள்ல தேவையில்லாத விஷயங்களை பேசுறது, தேவையில்லாத வார்த்தைகளை பேசிவிடுவது, அதனால் நிறைய நபர்களுடைய மனதுகள் என்ன செய்யுது, வேதனைப்பட்டு விடுகிறது. அதனால் அதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அந்த பெண்மணிகளுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க கணவன் மார்க்க ரொம்ப நல்ல முறையில் நடந்துக்கங்க, அவங்களை அதிகமா திட்டாதீங்க, அவங்க அதிகமா பேசாதீங்க, சாபம் விடாதீங்க. இதெல்லாம் தான் சேர்த்து உங்களை என்ன செஞ்சதுன்னு சொன்னா நரகத்துல கொண்டு போய் சேர்த்துருது. அதனாலதான் நீங்க அதிகமா நரகத்தில் இருப்பதை நான் கண்டேன் என்பதாக நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிகளுக்கு சொன்னார்கள். நீங்க பிரபல்யமாக கேட்ட பயானுடைய நிகழ்வு தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கபரை கடந்து போகும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகம் என்ன செய்யுதுன்னு சொன்னா கொஞ்சம் மிரளுது. இப்போ ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிடறாங்கன்னா அந்த ஒட்டகத்திலிருந்து கீழே இறங்கிடுறாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஏன் இறங்கினீர்கள் என்பதாக கேட்கிறார்கள். இப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த ரெண்டு கபர் இருக்கு, அந்த ரெண்டு கபர்ல இருக்கக்கூடியவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப என்ன காரணத்திற்காக வேண்டி என்று சஹாபாக்கள் கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு கபர்ல இருக்கக்கூடியவர் எப்பொழுதுமே பிறரை பற்றி புறம் பேசிக் கொண்டிருந்தார். முன்னாடி பேசுறது ரொம்ப நல்லது. ஒருத்தருடைய குறைய நீங்க சரியில்லை, உங்கள்கிட்ட இந்த தவறை நான் பார்த்தேன், நீங்க இதை சரி பண்ணிக்கங்க, அல்லது இப்படி நடந்துக்கலாமே என்பதாக நேருக்கு நேர் ஃபேஸ் டு ஃபேஸ் கேட்டேன்னு சொன்னா அது பெரிய பிரச்சனையே கிடையாது. ஆனா இன்னைக்கு பெரும்பாலான பிரச்சனைகள் எப்படி உருவாகுதுன்னு சொன்னா பின்னால் பேசுவது, அதான் புறம் பேசுறது. முன்னாடி ரொம்ப உயர்த்தி பேசுறது, உங்களை மாதிரி வருமா ஆஜியார் பேசிட்டு பின்னாடி போயிட்டு அவனை மாதிரி எப்பா ரொம்ப மோசமான ஆளுப்பான்னு பின்னாடி பேசுறதுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஒண்ணு.
அது புறம் பேசுறது. இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, புறம் பேசுவதால், கோல் பேசுவதால் இந்த கபூர்ல இருக்கக்கூடியவர் அதிகமாக வேதனை செய்யப்படுகிறார். இன்னொருத்தவர் தன்னுடைய மறைவிடத்தை அவர் சரியான முறையில் அவர் பேணி பாதுகாக்கவில்லை. அதுல குறிப்பா ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், சிறுநீர் கழித்து விட்டு அவர் அதிகமாக சுத்தம் செய்யாததின் காரணமாக வேதனை செய்யப்படுகிறார். ஃபைன் ஆமத்தல் கபரி அதாபி மின்ஹு. இப்ப இந்த கபருடைய வேதனைகள்ல அதிகமாக வேதனைகள் வந்து ஒரு மனிதர் சிறுநீர் கழித்து விட்டு சரியான முறையில சுத்தம் செய்யவில்லை என்று சொன்னால் அவருக்கு கபூர் அதிகமான வேதனை இருக்கு என்பதாக சொன்னார். அதிகமான வேதனை. இன்னைக்கு ரொம்ப பேர் என்ன செய்யறோம், நம்முடைய ஆண்கள் எல்லாம் ஏதோ தெருவுல போயிட்டு நின்றுட்டு அப்படியே என்ன செஞ்சிடறாங்க, போயிடுறாங்க. ரோட்ல வந்து சின்ன பிள்ளைங்க வராங்க, பெண்கள் வராங்க, அதெல்லாம் கவனிக்கிறது கிடையாது. பஸ் ஸ்டாண்ட்ல இடம் கிடைச்சதா போதும், ஒதுங்க ஒரு இடம் கிடைச்சதா போதும், அந்த இடத்துல நின்றுட்டு என்ன செஞ்சிடறாங்கன்னு சொன்னா சிறுநீர் கழித்து விட்டு போய்விடுகிறார்கள். இது இஸ்லாம் காட்டி தரக்கூடிய முறை அல்ல. நமக்கென்று சில வழிமுறைகள் இருக்கு. ரசூல்லா வந்து சிறுநீர் கழிக்கிறாங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த முனாஃபிக்குங்கள், அந்த மக்கத்து காபிர்கள் என்ன சொல்றாங்க, என்ன உங்களுடைய ரசூல்லா வந்து பெண்கள் மாதிரி அமர்ந்து வந்து சிறுநீர் கழிக்கிறாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனா ரசூல்லா சொல்லி தராங்க, இதுதான் வழிமுறை, இதுதான் நடைமுறை, இதுதான் வந்து முழுமையான சுத்தத்தை உங்களுக்கு தரும் என்பதாக சொன்னார்கள். எல்லா நபிமார்களும் சிறுநீர் கழித்து விட்டு, மலம் ஜலம் கழித்து விட்டு தண்ணீரால் சுத்தம் செய்திருக்கிறார்கள். இது நபிமார்களுடைய வழிமுறைகள். இது நபிமார்கள் நமக்கு காட்டித்தரக்கூடிய பேணுதலான ஒரு வழிமுறைகள். இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த கபர்ல அதிகமாக இவர் புறம் பேசியதால், கோல் பேசியதால், மற்றவர்கள் பற்றி தவறாக பேசியதால் வேதனை செய்யப்படுகிறார். அதனால நம்ம வாயை ரொம்ப கவனமாக பயன்படுத்த வேண்டும். நாவு இருக்கு பாத்தீங்கன்னா, அது ரொம்ப மோசமானது. அது நல்லதற்கும் பயன்படும், கெட்டதற்கும் பயன்படும். அதிகமா அல்லாஹ்வை நீங்க திக்ரு செஞ்சு பாருங்க, அது ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குர்ஆனை ஓதி பாருங்க, அது பயனுள்ளதாக இருக்கும். நல்ல விஷயங்களை பேசி பாருங்க, அது பயனுள்ளதாக இருக்கும். 4 பேருக்கு இஸ்லாத்தையும் ஈமானையும் எத்தி வையுங்கள், அது பயனுள்ளதாக இருக்கும். நாவு ரொம்ப முக்கியமானது. அதை நல்லதற்கு பயன்படுத்தும் போது நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தி விடும். ரொம்ப பேர் நீங்க பேச்சால தான் உயர்ந்திருப்பாங்க. நீங்க ரொம்ப பேரை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஆட்சியை பிடிக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், ஒரு கட்சியை வளர்க்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் தன்னுடைய பேச்சை வச்சு என்ன செஞ்சாங்க, மக்களை கவர்ந்து தன்னுடைய கட்டுக்குள் வந்து கொண்டு வந்து விடுகிறார்கள். இப்ப நல்ல முறையில் அந்த பேச்சை பயன்படுத்தும் போது, அந்த நாவை பயன்படுத்தும் போது, நல்லதற்கு பயன்படுத்தும் போது அல்லாஹ்தால நன்மைகளை அடுக்கிக் கொண்டே போகிறார். அதை தீயதற்கு பயன்படுத்தும் போது அல்லாஹ்தால தீமைகளை அவனுடைய பட்டியல் அல்லாஹ்தால சேர்த்துக் கொண்டே போகிறார். அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க உங்களுடைய நாவை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அதிகமான தவறு வந்து நாவின் மூலமாக ஏற்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். இரண்டாவது, இரண்டு தொடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாவங்கள், அதுல ரொம்ப கவனமாக நாம் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் வாழ்ந்த நபிமார்களுடைய சரிதைகளை சொல்லும் போது எல்லா நபிமார்களுக்கும் ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒரு சோதனை வந்திருக்கிறது. அது எந்த சோதனை? பெண்களின் மூலமாக சோதனை வந்திருக்கிறது. அந்த சோதனைகளிலே நபிமார்கள் வென்றிருக்கிறார்கள். நீங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை பார்க்கலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வீட்டிலேயே வளர்றாங்க. அழகுனா அழகு, அவ்வளவு அழகு, மிக அழகு.
பெண்கள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அழகு, அவ்வளவு அழகு. குர்ஆன் அல்லாஹ் அதை வர்ணித்து பேசுகிறான். ஆப்பிள கையில கொடுத்துட்டு ஊர்ல இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் வந்து உட்கார வச்சுட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை வர சொல்றாங்க, ஆப்பிள வெட்டுங்கன்னு சொல்றாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து மெய் மறந்து அப்படியே தன்னுடைய விரல்களை வெட்டி கொண்டார்கள் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. அவ்வளவு அழகு, கொள்ளை அழகு. மிஸ் வேர்ல்டுலாம் என்ன, ரொம்ப அழகு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கொடுக்கப்பட்ட அழகிலே பாதி அழகைத்தான் உலகத்திலே பிறந்த இனி பிறக்கக்கூடிய அத்தனை பேருக்கு அல்லாஹ்ல பிரிச்சு கொடுத்திருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அவ்வளவு அழகு, அவ்வளவு அழகு. அந்த நபரை பார்த்தா யாருக்கும் ஒரு கவர வேண்டும், அவரை ஈர்க்க வேண்டும் என்ற ஆசை வரத்தான் செய்யும். வீட்டிலேயே வளர்கிறார். அந்த அம்மா வந்து அடைய நினைக்கிறார்கள். ஆனா அந்த நேரத்துல வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? கால மஆதல்லாஹ், அல்லாஹ் என்னை பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன். இது ஒரு நபியினுடைய அற்புதமான ஒரு வாழ்க்கை. நமக்கு இது மாதிரியான சில சங்கடங்கள் சில நேரங்கள் வரத்தான் செய்யும். நம்ம பணிபுரியக்கூடிய இடங்கள்ல, நம்ம வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல, அல்லது நம்ம பழகக்கூடிய இடங்கள்ல இது மாதிரியான வாய்ப்புகள் ஒவ்வொரு மனிதனுடைய கதவை தட்டத்தான் செய்யும். அந்த நேரத்துல நம்ம நினைச்சு பார்க்க வேண்டிய வார்த்தை கால மஆதல்லாஹ். நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை கால மஆதல்லாஹ், அல்லாஹ் என்னை பாதுகாக்க வேண்டும். இந்த வார்த்தையை நம்ம உதிர்க்க வேண்டும், சொல்ல வேண்டும். அல்லாஹ் தஆலா பாதுகாத்தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே. கொஞ்சம் அவங்க பிறண்டு போயிருந்தாங்கன்னு சொன்னா இவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த ஒரு இடத்துல அவங்க இருந்திருக்க முடியுமா? மிகப்பெரிய ஒரு நாட்டினுடைய ஒரு உணவுத்துறை அமைச்சராக மாறினார்கள், நபியாக இருக்கிறார்கள். இன்றளவுக்கும் உதாரண புருஷராக நாம் பேசுகிறோம் என்று சொன்னால் குர்ஆன் அவர்களுடைய பெயரிலேயே ஒரு சூறாவை இறக்கி வைத்திருக்கிறது என்று சொன்னால் அவருடைய பத்தினித்தனத்தை சொல்லக்கூடிய வகையிலே தான் அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்திருக்கிறார். அதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இந்த வாய்ப்புகள் நம்முடைய கதவை தட்டி கொண்டே இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்போன் மோகம், செல்போன் பரவலாக எல்லோருடைய கையிலையும் இருக்கிறது. ஒரு காலத்துல வந்து வீட்டுக்கு வெளியே போயிட்டு எப்போ வருவாங்க ஏது வருவாங்கன்னு பயந்துட்டு இருந்தாங்க. வெளியே போனா நம்முடைய பிள்ளைங்க கெட்டு போயிடும், வெளியே போய் எங்க எங்க நின்று பேசுவாங்கன்னு தெரியாது, அப்படி எல்லாம் பயந்த காலம். இன்னைக்கு அதெல்லாம் தேவையில்லை. வீட்டுக்குள்ள ஒரு ரூமுக்குள்ள ஒரு போர்வையை போட்டுட்டு ஒரு செல்போனுக்குள்ள எல்லாத்தையும் பார்க்கலாம், எல்லாத்தையும் தொடர்பு கொள்ளலாம். இங்க இருந்துகிட்டு அமெரிக்கா லண்டன்ல இருக்கிறவங்க மட்டும் என்ன செய்யலாம், பேசலாம். அவ்வளவு தொடர்புகள் இன்றைக்கு ஏற்படுத்தப்பட்டு விட்டது. ஆனால் இந்த நேரத்தில் நம்ம நினைச்சு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால் காலம் அதெல்லாம் அல்லாஹ் என்னை பாதுகாக்க வேண்டும். நீங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, தன்னுடைய நாட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. ஒரு இடத்துல போய் அவங்க வந்து அமைதியா உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரெண்டு பெண்மணிகள் வந்து தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. தண்ணி பிடிக்கக்கூடிய நேரத்துல எல்லாரும் தண்ணி பிடிக்கிறாங்க. இந்த ரெண்டு பெண்மணிகளுக்கு அவங்க இடமே விடல. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நான் உங்களுக்கு தண்ணியை பிடிச்சு தரேன் என்பதாக தண்ணியை பிடிச்சு தராங்க. கடைசியில அவங்க வீட்டுல போய் சொல்லும் போது நீங்க அவரை அழைச்சிட்டு வாங்க என்பதாக அவருடைய தந்தை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த ரெண்டு பெண்மணிகளும் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வந்து நீங்க வீட்டுக்கு வாங்க, எங்க அத்தா கூப்பிட்டாங்க என்பதாக அழைக்கும் போது நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. பொதுவா ரூட்டு காட்டுறவங்க ரஹ்பர் வந்து முன்னாடி போவாங்க.
ஊரு தெரிஞ்சவங்க, வீடு தெரிஞ்சவங்க முன்னாடி போவாங்க, பின்னாடி போறவங்க அந்த வழி தெரியாம போயிட்டு இருப்பாங்க. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நான் முன்னாடி போறேன், நீங்க பின்னாடி வாங்க, நீங்க பின்னாடி இருந்து கல்லை எறியுங்கள், எந்த திசையாக நீங்கள் திரும்ப வேண்டும் என்பதாக எறிகிறீர்களோ நான் அந்த பக்கமாக திரும்பி உங்கள் வீட்டுக்கு வருகிறேன். பின்னால் இருந்து ஒரு பெண்ணை பார்க்க கூடாது என்பதை நம்முடைய மார்க்கம் சொல்லக்கூடிய வகையில அது மூசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்திருக்கிறார்கள். பின்னாடி போனா அவங்க முன்னாடி நடந்தா ஏதாவது ஒரு சலசலப்பு நம்முடைய உள்ளத்துல ஏற்பட்டு விடும். அதற்கு கூட இடம் கொடுக்காமல் நபிமார்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதனால நம்முடைய நாவினால் ஏற்படக்கூடிய அந்த பாவங்கள்ல பேணுதலாக இருக்க வேண்டும். நம்முடைய மறைவிடங்களால் ஏற்படக்கூடிய அந்த பாவங்கள்ல ரொம்ப பேணுதல் பாதுகாப்போடு இருக்க வேண்டும். வாய்ப்புகள் இன்றைக்கு நிறைய இருக்கிறது, நாலா பக்கமும் இருக்கிறது. எல்லா தவறுகளையும் செய்வதற்கு இன்றைக்கு நாலா பக்கமும் கதவை திறந்து வைத்திருக்கிறார்கள். மேற்கத்திய மோகம், மேற்கத்திய கலாச்சாரம் இன்றைக்கு எல்லோரையும் ஆட்கொண்டிருக்கிறது. இதுல என்ன வந்து சொல்றாங்கன்னு சொன்னா, திருமணம் ஆகாதவர்களை விட திருமணமானவர்கள் தான் நிறைய தவறுகள் செய்கிறார்கள். இன்றைக்கு ஒரு ஆய்வு சொல்லுகிறது, திருமணம் ஆகாத அந்த வாலிபர்கள் கூட, யங்ஸ்டர்ஸ் கூட கொஞ்சம் பயமா இருக்கிறான், அல்லாஹ்வுக்கு பயந்து இருக்கிறான், அப்படி எல்லாம் நம்ம பார்க்கிறோம். திருமணம் ஆனவர்கள் இந்த தவறுல எப்படி போறாங்க? ஒரு மனைவியை வச்சுக்கிட்டு, ஒரு மனைவியோடு இருந்து கொண்டு அந்த மனைவிக்கு துரோகம் செய்துவிட்டு எப்படி அடுத்த ஒரு பெண்ணை நாடி செல்கிறார்கள் என்பதையெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆய்வுகள் சொல்லுகிறது. அதான் நீங்க அடிக்கடி பார்ப்பீங்க பேப்பர்ல, இந்த கள்ளக்காதல் சொல்றாங்க பாத்தீங்களா? அவன் ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆகாதவனா கள்ளக்காதல் பண்றது கிடையாது. ஏற்கனவே திருமணம் ஆனவன் இன்னொரு பெண்ணை விரும்புறது தான் கள்ளக்காதல். அததான் நீங்க பாருங்க, கள்ளக்காதலினால் மனைவியோடு நண்பரோடு சேர்ந்து கொலை செய்தார் மனைவியை. மனைவி வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா புருஷனை கொலை செய்தார் என்றெல்லாம் அந்த செய்திகளை நம்ம பார்க்கிறோம் பாருங்க. இன்றைக்கு பரவலாகி அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதுல ரொம்ப நம்ம கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பேணுதலாக இருந்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். அதுல குறிப்பாக தொழுகை, தொழுகையில வந்து ரொம்ப பேணிக்கையாக இருக்க வேண்டும். நோன்புல பேணிக்கையாக இருக்க வேண்டும், ஜக்காத்துல பேணிக்கையாக இருக்க வேண்டும், நம்ம செய்யக்கூடிய ஹஜ்ஜில பேணிக்கையாக இருக்க வேண்டும். தொழுகையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதர் வந்து தொழுதுட்டு ரசூலுல்லாஹ்ட்ட வராரு. ரசூலுல்லாஹ் அவர் தொழுகை முறையெல்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு நீ தொழுகலை போய் தொழுதுட்டு வான்னு சொல்றாங்க. கும் ஃபஸல்லி ஃபைன்னக லம் துஸல்லி, நீ ஒழுங்கா தொழுகலை போய் தொழுதுட்டு வான்னு சொல்றாங்க. அவர் எந்திரிச்சு போய் தொழுதுட்டு வராரு. மீண்டும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ ஒழுங்கா தொழுகலை போய் தொழுதுட்டு வாங்க. மீண்டும் வராரு. மீண்டும் ரசூலுல்லாஹ் மூணாவது தடவை இப்படித்தான் சொல்றாங்க. யா ரசூலுல்லாஹ், நீங்க எப்படி தொழுகிறேனே தெரியல, சொல்லித்தாங்கன்னு சொல்லும் போது ரசூலுல்லாஹ் வந்து அழகா சொல்லி தராங்க. இப்படித்தான் வந்து தக்பீர் கட்டணும், இப்படிதான் வந்து நீங்க ருக்கு போகணும், இப்படிதான் சஜ்தா போகணும், இதுல அது போகணும் அது போகணும், இதெல்லாம் ரசூலுல்லாஹ் கம்ப்ளீட்டா சொல்லி தராங்க. தொழுகையினுடைய முறை அத்தனையும் சொல்லி இனிமேல் நீங்க இப்படித்தான் தொழ வேண்டும் என்பதாக அந்த சஹாபிக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. தொழுகையில வந்து நீங்க பேணிக்கையா இருங்க, அசட்டியா இருந்து விடாதீங்க. நம்ம பேர் தொழுகையில நம்ம பார்க்கிறோம், தொழுகையில நிற்கும் போது அவங்க தொழுகிறாங்களா என்ற சிந்தனையே நமக்கு வந்து விடுகிறது, ஒரு யோசனையே வந்து விடுகிறது. தொழுகும் போது தொப்பியை கழட்டுறது என்ன, தாடியை பிடிச்சி இழுக்கிறது என்ன, சட்டையை பிடிச்சி இழுக்கிறது என்ன, பேண்ட்டை இப்படி தூக்கி விடுறது என்ன, ஹஜ்ஜில் இருக்கும்போது என் பக்கத்துல ஒருத்தர் வந்து தொழுதாரு. தொழுதுட்டு இருக்கும்போது அவருக்கு போன் வருது, எடுத்து போன் எடுத்து பார்த்துட்டு அப்படி தள்ளி விட்டுட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிட்டு தூக்கி உள்ள வைக்கிறாரு. ஹஜ்ஜில் நான் நேரடியாக பக்கத்துல நின்று தொழுதாரு. இது தொழுகையா? இது இந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா? அப்ப இதெல்லாம் பேணுதல். இந்த மாதிரி தொழுகையில இருக்கட்டும், ஜக்காத் கொடுக்குறோம், ஜக்காத்தை உரிய முறையில் என்ன செய்யணும்னு சொன்னா அதை கணக்கிட்டு எல்லாருக்கும் கொடுக்கணும். நோன்புடைய நேரத்துல வந்து காலை நேரங்கள்ல வந்து பொய் பேசக்கூடாது, எல்லா நேரங்களும் பேசக்கூடாது. நோன்புடைய நேரத்துல ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். நோன்புல நீங்க வந்து பசித்திருப்பதோ தாகித்திருப்பதோ அல்லாஹ் விரும்பவில்லை. நீங்கள் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான முறையில் எந்த விதமான தவறையும் செய்யாமல் நோன்பு வைப்பதைத்தான் அல்லாஹ் பிரியப்படுகிறான் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதனால இதெல்லாம் நம்ம ரொம்ப கவனமாக நம்முடைய வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்க வேண்டும். கடைசியாக ஒரு வார்த்தை, ஹலால் ஹராம். இதுல ரொம்ப பேணிக்கையா இருக்கும். ஹலால் ஹராமுடைய விஷயத்துல நம்ம பேணிக்கையா இல்லைன்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையில எதையும் நம்ம வெற்றி பெற முடியாது. இன்னைக்கு நம்ம சம்பாத்தியம் இல்லை, வருமானம் இல்லை, தொழில்துறையில ஒரு முன்னேற்றம் இல்லை என்றெல்லாம் நம்ம நினைக்கிறோம் பாருங்க. காரணம் என்னவென்று சொன்னால் நம்முடைய வருமானம் ஹலாலாக இருக்கிறதா என்பதை நம்ம ரொம்ப பேர் கவனிக்கிறதே கிடையாது. எப்படி வந்தாலும் பரவாயில்லை, எந்த ரீதியில வந்தாலும் பரவாயில்லை, எல்லா ரீதியிலையும் வரட்டும், எல்லா ரீதியிலும் சம்பாதிக்கலாம் என்ற ஒரு நிலை இன்றைக்கு எல்லா மக்கள்கிட்டையும் வரலாம். இஸ்லாமிய இடத்துல வரக்கூடாது. கொஞ்சமா இருந்தாலும் அது அல்லாஹ் பரக்கத் தரணும், அது ஹலாலா இருக்கணும். நம்முடைய வாயில போகக்கூடிய, நம்முடைய வயிற்றுல போகக்கூடிய ஒவ்வொரு உணவு பருக்கையும் அது ஹலாலாக இருக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்துல வரணும். ஆனா இன்னைக்கு ஹலாலான சம்பாத்தியத்தை சம்பாதிக்கக்கூடியவர்கள் குறைவானவர்கள் தான். நான் வந்து இதை விரிவா சொல்ல விரும்பல. உங்க ஒவ்வொருவருக்குமே தெரியும் நம்முடைய ஹலால் வருமானம் எப்படி இருக்கிறது, நம்முடைய வருமானம் எப்படி இருக்கு, நம்ம பிறரை ஏமாற்றி வருமானம் ஈட்டுகிறோமா அல்லது நல்ல முறையில வருமானத்தை ஈட்டுகிறோமா என்பது நம்ம ஒவ்வொருவருக்குமே தெரியும். பிறரை ஏமாற்றி நம்முடைய வாழ்க்கையில நம்ம உயரணும்னு நினைச்சோம்னு சொன்னா எந்த நேரத்திலும் உயர முடியாது. மன் கஷ பலைச மின்னா, யார் பிறரை ஏமாற்றி பிழைக்க வேண்டும் என்பதாக நினைக்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதனால வந்து நம்ம வருமானம் வந்து ஹலாலா இருக்கணும். ஹராமான எந்த வருமானத்திலையும் அல்லாஹ்ல பரக்கத்தே வைக்க மாட்டாங்க. அது ஹராமுங்க, அதுல அல்லாஹ் பரக்கத்தை வைக்க மாட்டாங்க. ஹலாலான வியாபாரம் கொஞ்சமா ரோட்ல கடையில சின்ன கடையை போட்டு ரோட்டோரமா வச்சு நம்ம வியாபாரம் செஞ்சாலும் அது அல்லாஹத்துல பரக்கத்தை வச்சிருப்பான். பெரிய கடை, பெரிய கடை, பெரிய மாலு திறந்து மொத்த காசும் ஹராமா இருந்துச்சுன்னா அதுல அல்லாஹ் எங்க பரக்கத்தை வச்சிருப்பான். குரோர்பதிகள் எல்லாம் அழிந்து போய்விட்டார்கள். பெரிய பெரிய பணக்காரர்கள் ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்டார்கள். ஹராம் அல்லாஹத்துல என்னைக்குமே பரக்கத்தை வைக்க மாட்டான், ஹலால்ல தான் பரக்கத்தை வைப்பான். இது மாதிரி நம்முடைய வாழ்க்கையில தொழுகையாக இருக்கட்டும், நம்ம ஈட்டக்கூடிய வருமானமாக இருக்கட்டும், நம்முடைய பார்வையாக இருக்கட்டும், நம்முடைய செயல்பாடுகளாக இருக்கட்டும், நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளாக இருக்கட்டும், அல்லது நம்ம செயல்படக்கூடிய முறைகளாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் ஒரு பேணுதலை நாம் கொண்டு வந்து விட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கை அல்லாஹத்துல மிகச் சிறப்பாக வைப்பான். பேணுதல் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் மரண வேளையிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து வர்ணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான் என்பது வரலாற்று சிந்தனை. அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு தருவானாக. பேணுதலோடு எல்லா நிலையிலையும் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக.
யாரையும் ஏமாற்றாமல், எவரையும் ஏமாற்றாமல், யாருடைய பொருளுக்கும் ஆசைப்படாமல் நமக்கு அல்லாஹ் கொடுத்ததை வைத்து நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.